கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்கட்டும். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மளுக்கென்று ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறார். எஸ், ஆமென். இந்த வருஷத்துல பாருங்க, 4 மாதங்களை முடிச்சு 5வது மாதத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். ஆனா நுழைஞ்சிருந்தாலும் சில படபடப்பு, சில விதமான பயம், சில விதமான கண்ணீர் மாறல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு அவைகளை மாத்தி போட ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்க பாருங்க, ஒரு நல்ல வேலை செய்யற நபரு கூட இருந்து விலகி போயிட்டாருன்னா நான் எப்படி உயர்த்தப்படுவேன்? ஐயோ, இவங்க எனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாங்களே, அவங்க இன்னைக்கு என்னை எதிரியா பார்த்துட்டாங்களே, நான் எப்படி உயர்த்தப்படுவேன்? ஐயோ, என் வாழ்க்கையில நான் இதை இழந்து போயிட்டேனே, யாரு என்னை உயர்த்துவா? என்னுடைய வாழ்க்கையில ஏன் நான் மட்டும் இப்படி உடைக்கப்படுறேன்? என்னுடைய வாழ்க்கையில நான் மட்டும் ஏன் இப்படி அவமானப்படுறேன்? நான் எப்படி உயர முடியும்? அந்த உயர்வை குறித்து ஒரு கேள்வியோட, கண்ணீரோட, ஒரு சந்தேகத்தோட, ஒரு பதட்டத்தோட நீங்க இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த மே மாதத்துல கர்த்தருடைய வார்த்தையை நான் தைரியமா தெரியப்படுத்துறேன். ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். எஸ், நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் உங்களை உயர்த்துற அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்காய் தரப்போகிறார். ஒரு ஆமென் மாத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஒரு நல்ல நன்மையை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவருடைய பரிசுத்தமான வாக்குத்தத்த ஒரு வசனத்தை நான் இந்த மே மாதத்திற்கு நான் தெரியப்படுத்தட்டும். 37வது ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பாருங்க. சங்கீதம் 37வது சங்கீதம் வசனம் 34 நான் உங்களுக்காக நான் படிக்கிறேன் பாருங்க. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்போது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வாய். அவர் உன்னை உயர்த்துவார். அவர் உன்னை உயர்த்துவார். இதுதாங்க வார்த்தை. இது தாவீதுடைய சங்கீதம்னு சொல்லி வேதத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய சங்கீத வசனத்துல தேவ வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கிறது. நீ கர்த்தருக்கா நீ காத்திரு. முதல்ல நீ உயர்த்தப்பட வேண்டும் என்றால் கர்த்தருக்காய் காத்திரு. கர்த்தர் நீதியை செய்து உன்னை உயர்த்துவார். கர்த்தருக்காக இரு, ஆண்டவருக்காக நீ இரு. நீ வேலை செஞ்ச மக்களுக்கு அநேக நன்மையை கொடுத்து உதவி பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு அவங்க உன்னை ஏமாற்றம் அடைஞ்சு உன் இருதயத்தை உடைச்சு போயிருக்கலாம். பிரதர், சிஸ்டர், இல்ல இல்ல, நீ கர்த்தருக்கா காத்திரு, அவர் உன்னை உயர்த்துவார். இந்த மே மாதம் நீங்க உயர்த்தப்படுகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் உங்கள் சஞ்சலங்களை கிழிச்சு கர்த்தர் உயர்த்துகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் உன் தேவைகள் சந்திக்கப்பட்டு நீ உயருகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் உன்னுடைய வியாதிகள் எல்லாம் மறைக்கப்பட்டு நீ சுகமா உயர்த்தப்படுகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் உன்னுடைய பிள்ளைகளுடைய எக்ஸாம் காரியத்துல கர்த்தர் வெற்றியை தந்து உயர்த்துகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் என் தேவன் உன்னை ஊழியத்துல உயர்த்துகிற மாதமா மாறும். இந்த மே மாதம் கர்த்தருடைய ஆவியானவர் உன் குடும்பத்துல அளவு கடந்த ஒரு மகிமையை வைக்கிற மாதமா மாறும். இந்த மே மாதம் உனக்கு அற்புதத்தின் மாதமாய் மட்டுமல்ல, இந்த மே மாதம் நீங்க உயர்த்தப்படுகிற மாதம். கையை தட்டி நன்றி இயேசுவை சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிங்க, கர்த்தர் இந்த மாதம் உங்களை உயர்த்துவார். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவார். மனிதர்கள் தடை செய்ய நினைத்தாலும் சரி, பிசாசானவன் தடை செய்ய நினைத்தாலும் சரி, உனக்குள்ள இருக்கிற போராட்டங்கள், சோர்வுகள், பலவீனங்கள், கடன் பிரச்சனைகள் உங்களை தடை செய்ய நினைத்தாலும் சரி, ஆண்டவராகிய கர்த்தர் இந்த மே மாதத்துல அவைகளை உடைத்தெறிப்பார். ஏன் தெரியுமா? நீ கர்த்தருக்கா காத்திருக்கும் பொழுது அவர் உங்களை உயர்த்துகிறார், உயர்த்துகிறார். இந்த 4 மாதமும் நீ கர்த்தருக்கா காத்திருந்த ஏதோ ஒரு காரியத்துல கர்த்தர் எனக்கா செய்வாரு, கர்த்தர் எனக்காக வருவாரு, கர்த்தர் எனக்கா பேசுவாரு, கர்த்தர் எனக்கா வழியை திறப்பாரு, கர்த்தர் எனக்காக முன்னாடி போவாருன்னு சொல்லி நீங்க 4 மாசமா காத்திருந்தீங்கல்ல, ஆண்டவர் நாமத்துல சொல்றேன், காத்திருந்த உங்களுக்கு இந்த மே மாதம் உயர்வின் மாதமா இயேசுவின் நாமத்தினால நான் தெரியப்படுத்தட்டும், இயேசு நாமத்துல தெரியப்படுத்தட்டும். ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க பிரதர். தனியா இருக்கிறீங்களா? கர்த்தர் உயர்த்துவா. பயப்படாதீங்க சிஸ்டர். பண நெருக்கடி இருக்கிறீங்களா? கர்த்தர் உயர்த்துவா. பயப்படாத என் அன்பு மகளே, பயப்படாத. உன் அவமானத்தின் நிந்தைகள் இந்த மே மாதம் கிழிக்கப்படும். ஆண்டவருடைய நாமத்துல கர்த்தர் உனக்கு நேராய் ஒரு உயர்வின் அற்புதத்தை உனக்கு செய்வார். உன் சன்னதி காரியத்துல, உன்னுடைய மங்களமான காரியத்துல, உன்னுடைய வீட்டுடைய காரியத்துல நன்மை நீ காண்பாய். இதோ சங்கீதம் 37வது சங்கீதம் வசனம் 34, அவர் உன்னை உயர்த்துவார். இந்த மே மாதம் தான் அவர் உன்னை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா நன்றி சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்க சிறுகணும், கர்த்தர் பெருகணும் ஆண்டவரே. அப்ப நாங்க உயராதபடி இருக்கிற எல்லா தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படிப்புல எக்ஸாமுக்காய் காத்திருக்கிற ரிசல்ட்டுக்காக பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிறோம், திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், வேலை காரியத்துக்காக ஜெபிக்கிறோம், மேல் படிப்பு காலேஜுக்காக நான் ஜெபிக்கிறோம், ஊழியத்திற்காக ஜெபிக்கிறோம், பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறோம். உயர்வை கட்டளை இடுங்க இயேசு நாமத்தால. ஓ ரீகா ராமாலா, உயர்வை கட்டளை இடுங்க இயேசு நாமத்தால. ரீகாலா டாடா ரீபாலா, மகிமை வல்லமை இறங்கி வரட்டும் அப்பா. தூய ஆவியின் வல்லமையான கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.